ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான நான் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி செம்ம சாஃப்டா நான் வீட்லயே தோசை கல்லில் சூப்பராக ரெடி பண்ணலாங்க. ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத விடவே சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான இந்த நான் ரெசிபியை இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேங்க. மெஷர்மெண்ட் கப்ல 4 கப் அளவுக்கு வருது. நம்ம ஜல்லடையில சேர்த்துக்கலாம். மாவை ஒரு டைம் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. இதோடவே 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்ல ஸ்வீட்னஸ்க்கும் மேலே நல்லா அந்த ப்ரௌன் கலர் கிடைக்கிறதுக்கும் தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க. 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கடைகளில் ஈஸ்ட் போட்டு செய்வாங்க. நம்ம ஈஸ்ட் யூஸ் பண்ணாம நம்ம செய்யறனால பேக்கிங் பவுடர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையுமே ஒன்னா ஃபர்ஸ்ட் கலந்து விட்டுருவோம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோடவே அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாங்க. 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவு தயிரும் 1.5 கப் அளவு தண்ணியையும் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சுக்கிறேன். கப் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சுக்கிறேங்க. மாவு லைட்டா பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். கையில ஒட்டாம சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைய வேண்டாம். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தாங்க இருக்கணும். அப்பதான் நான் சாப்பிட நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சாலே போதும். இப்ப இதை அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். மினிமமா நீங்க ஒரு அரை மணி நேரமாவது ரெஸ்ட் விட்டுருங்க. அப்பதான் மாவு நல்லா சாஃப்டா ஊறி வரும். டைம் இருந்துச்சுன்னா ஒரு 2 மணி நேரம் போல கூட நீங்க ரெஸ்ட் விட்டுக்கலாம். பாருங்க, நான் ஒரு மணி நேரம் மாவை ரெஸ்ட் விட்டுருந்தேன். மாவு நல்லா சாஃப்டா இருக்கு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்ப நம்ம மாவை வந்து பிசைஞ்சுக்கலாங்க. ரொம்ப நம்ம அழுத்தி பிசையணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம ஃபர்ஸ்டே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மாவை தேவையான அளவுக்கு பிரிச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் சின்னதா பிரிக்காம உள்ளங்கை சைஸுக்கு பெருசா பிரிச்சுக்கலாங்க. நம்ம புரோட்டாக்கெல்லாம் மாவு பிரிக்கிறோம்ல, அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். அப்பதான் நான் வந்து நம்ம தட்டி எடுக்கும் போது கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி நான் பிரிக்கிற மாதிரி பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வரும். கையில ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில நல்லா மைதா மாவு நல்லா தேய்ச்சிட்டு பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாம வரும். இப்ப மாவை கையில நல்லா தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டைகளை பிரிச்சுக்கிறேன். பாருங்க, நான் இப்ப ஒரு 3 உருண்டை பக்கமா பிரிச்சு வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம நானை வந்து தேய்ச்சிக்கலாம். இப்ப பிரிச்ச உருண்டையில ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துட்டு மைதா மாவை நல்லா கவுண்டர் டாப்ல டஸ்ட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில நார்மலா நம்ம சப்பாத்திக்கு ரவுண்டா தேய்க்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் ஓவல் ஷேப்ல வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நான் வந்து நார்மலாவே நீல வாக்குல தான் தேய்ச்சி கொடுப்பாங்க. நம்மளும் அதே போலவே நீல வாக்குல தேய்ச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நீல வாக்குல தேய்ச்சிக்கலாம். ரொம்ப சன்னமா தேய்க்காதீங்க, ஓரளவுக்கு திக்னஸா இருக்கணும். அப்பதான் நான் சாப்பிட நல்லா சாஃப்டா கிடைக்கும்.
பாருங்க, நான் இந்த மாதிரி தேய்ச்சிட்டேன். இந்த அளவு திக்னஸ்ல இருக்கிற மாதிரி நீங்க தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப சன்னமா தேய்க்க வேண்டாம். இப்ப நம்ம தேய்ச்ச நானை சுட்டு எடுத்துக்கலாங்க. நார்மலா கடைகள்ல தந்தூரி அடுப்புலயோ இல்லைன்னா வந்து ஓவன்லயோ நமக்கு நான் வந்து சுட்டு கொடுப்பாங்க. உங்ககிட்ட ஓவன் இருந்தா நீங்க ஓவன்ல கூட நானை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு தோசைக்கல்லையே ஈஸியா எல்லாரும் செய்யற மாதிரி ரெடி பண்ணிருக்கேன். தோசைக்கல் நல்லா சூடா இருக்கு. இப்ப நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற நானை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃபிளேம்ல அப்படியே விட்டுருங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் மேல லைட்டா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆனோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம நார்மலா சப்பாத்தி சுட்டு எடுக்கிற மாதிரி தான். இப்ப திருப்பிக்கலாம். பாருங்க, நல்லா பொங்கி நமக்கு சூப்பரா வருதுங்க. அவ்வளவுதான். நம்ம நான் வந்து ரெண்டு சைடுமே நல்லா உப்பி மாவு நல்லா உள்ளேயும் வெந்துருச்சு. நல்லா ஃபுல்லா உப்பி இருக்கு பாருங்க. மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே நீங்க வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டீங்கன்னா உள்ள மாவு வேகாம இருக்கும். இப்ப நம்ம நானை வெளியே எடுத்துடலாம். நானை வெளியே எடுத்த உடனேயே மேல வந்து பட்டர் தடவி விட்டுறலாங்க. இந்த மாதிரி பட்டர் தடவி விட்டுட்டீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாவே இருக்குங்க நானு. இதே போலவே நான் கார்லிக் நான் ரெசிபியும் போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. இப்போ ரெண்டு சைடுமே பட்டரை நல்லா தடவிட்டேன். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு உடனேவே ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல சூடாகவும் இருக்கும், செம்ம சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ இது போலவே இன்னொரு நானையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். தேய்ச்சி வச்சிருக்கிற மாவை வந்து தோசைக்கல்ல சேர்த்துட்டேன். ஒரு சைடு லைட்டா பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆனோன்னா திருப்பி போட்டுக்குவோம். பாருங்க எவ்வளோ அழகா உப்பி வருதுன்னு. அவ்வளோதான். இந்த நானும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு சைடுமே நல்லா உப்பி நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துருங்க. இப்ப நானும் வெளியே எடுத்த உடனேயே பட்டர் தடவி விட்டுறேன். அவ்வளவுதான். இதே போலவே மீதி இருக்கிற மாவுலையும் நான் வந்து சுட்டு எடுத்துட்டேங்க. நம்ம எடுத்திருந்த அரை கிலோ மாவு அளவுக்கு நான் செஞ்ச அளவுக்கு பெருசு பெருசா நீங்க போட்டீங்கன்னா 7ல இருந்து 8 நான் பக்கமா கிடைக்கும். சின்னதா போட்டீங்கன்னா ஒரு 12 நான் பக்கம் கிடைக்குங்க. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான நான் வீட்லயே சூப்பரா ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கிற மாதிரி செம்ம சாஃப்டா ரெடி பண்ணியாச்சுங்க. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரெஸ்டாரண்ட்ல நம்ம வாங்கி சாப்பிடுற நானாவது கொஞ்ச நேரத்துல ஒரு மாதிரி வறட்சி போன மாதிரி இருக்கும். ஆனா இந்த நான் வந்து நீங்க காலையில சுட்டு வச்சு நைட் எடுத்தா கூட அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான இந்த நான் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நானோட நான்வெஜ் கிரேவிஸ், வெஜ் கிரேவிஸ் எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு பன்னீர் பட்டர் மசாலாவோட சர்வ் பண்ணியிருந்தேங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருந்தது. இப்போ நானை வந்து நான் பிச்சு காமிக்கிற பாருங்க. கையில எடுக்கும் போதே எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்குங்க. டேஸ்டியான நானை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.